வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சீரியஸ் எபிசோட்ஸு, அதாவது பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்கள். எப்படின்னா ஒவ்வொரு ராசியினருக்கும் பிறப்பு முதல் இறப்பு வரையிலான பலாபலன்கள். ஒவ்வொரு பிறப்புல ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு யோகங்கள் இருக்கு. இதை செய்தால் நல்லது நடக்கும், இதை செய்தால் வெற்றி கிடைக்கும், இந்த தொழிலை செய்யலாம், இந்த வியாபாரத்தை செய்யலாம், இந்த வேலையை பார்க்கலாம், இந்தந்த காலகட்டங்களில் இது எது நடக்கும் அப்படிங்கிறபடியான சூட்சமம் அடைந்த ரகசியமான அத்துணை விஷயங்களையும் சொல்லக்கூடிய இந்த பிளாக் பஸ்டர் சீரியஸ் எபிசோட்ஸ் உங்களுக்காக பிரத்யேகமாக. மேஷ லக்ன மேஷராசி என்பவர்களுக்கு பெரிய மனிதர்களுடைய தொடர்பு இருக்கும்னு சொன்னோம். அவங்களால அனுகூலங்களும் வரும். பெரிய கான்ட்ராக்ட்ஸு, பெரிய அக்ரிமெண்ட்ஸு, திடீர் திருப்புமுனை லைஃப்பில், அதாவது ஒரு இருபதாயிரம் சம்பாதிச்சிருந்தவருக்கு இருபது லட்சம் வருமானம் வர திருப்புமுனை, பெயர், சமுதாயத்தில் மிகப்பெரிய பெயர், அந்தஸ்து, கௌரவம், இதெல்லாம் பிறவியில் கிடைக்கக்கூடிய யோகங்களும் உண்டு. அதே மாதிரி புத்திர பாக்கியத்தை பற்றி நான் சொன்னேன். மேஷராசி மேஷ லக்னத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு சூரியன் அதிபதியாக வருவதனால் பொதுவிலேயே நல்ல குழந்தைகள், அருமையான பார்க்கறதுக்கே பிரகாசமாக இருக்கக்கூடிய குழந்தைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இருக்குது. அதே மாதிரி அந்த குழந்தைகள் ஐஏஎஸ், யூபிஎஸ்சி எக்ஸாமு, பெரிய பதவிகளில் அமரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ப்ரைவேட்டாக இருக்கட்டும், கவர்மெண்ட்டாக இருக்கட்டும். அதுக்கு அடுத்தபடியாக பாக்கியஸ்தானத்துக்கு குரு வருவதனால் பெரும்பாலான மேஷராசி அன்பர்களுக்கு, மேஷ லக்ன அன்பர்களுக்கு அப்பாவின் மூலியமாக மிகப்பெரிய அனுகூலம், தந்தையாரின் மூலியமாக நல்ல கடவுள் பக்தி, தந்தையாரின் மூலியமாக நல்ல எண்ணங்கள், நல்ல ஒரு ஒரு நல்ல பேரண்டிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொறுப்பான தந்தையாக இருப்பார். நல்ல எண்ணங்களை தன்னுடைய அடுத்த தலைமுறைக்கு விதி விதைத்திருப்பார். விதைக்கக்கூடிய ஒரு தந்தையாக வருவார். இந்த வாய்ப்புகள்லாம் மேஷ லக்ன அன்பர்களுக்கு, மேஷராசி அன்பர்களுக்கு உண்டு. அடுத்தபடியாக பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய வீட்டிற்கு கர்மஸ்தானத்திற்கு மகர ராசி சனி பகவான் அதிபதியாக வரார். இங்கே உத்ராடம், திருவோணம், அவிட்டம் மூன்று நட்சத்திரங்கள், அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் வருது.
இந்த வீட்டுக்கு அதிபதி சனி, செவ்வாய்க்கு உங்களை ராசிக்கு எப்படி இருக்கும், உங்கள் லக்னத்துக்கு எப்படி இருக்கும். பத்தாம் இடம் மகரம் கர்மஸ்தானம். இந்த கர்மஸ்தானத்துக்கு கர்மஸ்தானாதிபதி அதி அதிபதியாக வருகிறார் சனி. பொதுவாக மேஷராசி மேஷ லக்ன அன்பர்களுக்கு வாழ்க்கையில் என்ன வரம் அப்படின்னா, வேலை செய்கிற இடத்துல எப்பவுமே தொந்தரவுகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். தொடர்ந்து உங்களை இன்டிமிடேட் பண்ணுறதும், உங்களை வந்து இரிட்டேட் பண்ணுறதும், உங்களுக்கான விஷயங்களை வந்து உங்களுக்கான அதாவது உங்களுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்துறதுக்கும் பெரிய அளவிலான கூட்டம் என்பது காத்து கொண்டிருக்கும். இது உண்மை. ஆக மேஷ லக்ன மேஷராசி என்பவர்களுக்கு வேலை செய்கிற இடத்துல சூரியன், சந்திரன், செவ்வாய் உங்களுடைய அவிட்ட நட்சத்திரத்தில் இதே மகர ராசியில பிறந்தால், நீங்கள் மேஷ ராசியாக இருந்தால், மேஷ லக்னமாக இருந்தால், மேஷ லக்னமாக நீங்கள் இதை எடிட் பண்ணிங்கப்பா, நீங்கள் மேஷ லக்னமாக இருந்து அவிட்ட நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால், அதாவது மகர ராசியாக, உங்களுக்கு யோகம் என்பது கண்டிப்பாக மறுக்க முடியாது. ஒரு later part of second half of the ஏஜில் லைஃப்பில் மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கும். அதுவே நீங்கள் மேஷராசி என்பர்கள் உங்களுக்கு வந்து மகர லக்னம் இருக்குன்னாலும் யோகம் உண்டு. அதுவே நீங்கள் மேஷராசி உங்களுக்கு சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் கன்னி ராசியில் இருந்தாலோ, வேற எங்கேயாவது வலுவிழந்து இருந்திருந்தாலோ, சுபகிரக தொடர்பு ஏற்பட்டிருந்தாலோ உங்களுக்கு பெரிய யோகம், அதாவது நினைக்க முடியாத அளவிற்கான யோகங்கள். எப்படின்னா ஒரு ஒரு சந்தர்ப்பமே இல்லைப்பா இது நடக்கிறதுக்கு என் வாழ்க்கையில். நான் ஆயிரம் ரூபாய் கஷ்டப்படுறேன், ஆயிரம் கோடி சம்பாதிக்க முடியுமா? சம்பாதிக்கிறாரே, சம்பாதிச்சிருக்காங்க. சேலம் ஆர்ஆர் பிரியாணி நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண ஆயிரம் ரூபாய் கஷ்டப்பட்டவர் நீங்கள் எத்தனையோ கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கார். இப்படிப்பட்ட யோகங்கள் கண்ணுக்கு முன்னாடி எக்ஸாம்பிள்ஸ் நமக்கு வந்து எடுத்துக்காட்டுகள் இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் வலு இழந்திருந்தார் அப்படின்னா அது எண்ணற்ற யோகங்களை தருகிறது, நினைத்து பார்க்க முடியாத யோகங்களை தருகிறது. நீங்கள் வாழ்க்கையில் திடீர்னு ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்ச ஒருத்தர் ஆயிரம் கோடி சம்பாதிக்க முடியுமா அப்படின்னா அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஆயிரம் ரூபாய்க்கு கஷ்டப்பட்ட சேலம் ஆர்ஆர் பிரியாணி கடையுடைய முதலாளி இன்னைக்கு நிறைய கோடிகளை வச்சுருக்காரு அப்படின்னா அவருடைய உழைப்பு, அதுக்கு ஜாதகம் வேணும். எத்தனையோ பேர் ஆயிரம் ரூபாய் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க இன்றைக்குமே ஆயிரம் ரூபாய் கஷ்டப்படுறாங்க. ஒரு சிலர் கோடியில் ஒருத்தர் தான் மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் வெற்றிகளை குவிக்கிறார்கள். அதற்கு பல குணாதிசயங்கள் தேவை. பொறுமை, நிதானம், விட்டு கொடுக்கும் தன்மை, மற்றவங்களை நம்மளை மாதிரி பார்க்கக்கூடிய குணங்கள், மற்றவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சிக்கக்கூடிய தன்மைகள், விடாமுயற்சி, எவ்வளோ பெரிய பிரச்சனையும் நிதானமாக கையாளுறது, இந்த குணாதிசயங்கள் இருந்தால் ஜெயிக்க முடியும். அப்போது டென்த் பிளேஸ்க்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேஷராசி அன்பர்களுக்கு சனி பகவான் நீச்சம், உங்கள் ராசியிலே நீச்சமாக இருந்தாலோ வேற இடத்துல வக்ரமாக இருந்தாலோ, அதை தவிர சுபகிரக தொடர்போடு இருந்தாலோ உங்களுடைய வேலை ரொம்ப நல்லாயிருக்கும். பதினோராம் இடத்திற்கும் அவரே அதிபதியாக வர்றார். கும்பராசி காலபுருஷ தத்துவப்படி பதினோராம் வீடு கும்பராசி. அங்கே அவிட்டம், சதயம், பூரட்டாதி, செவ்வாய், ராகு, குருவுடைய நட்சத்திரங்கள் சனியுடைய வீட்டில். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மேஷராசி என்பவர்களுக்கு பொதுவாகவே ஒரு காலகட்டத்துக்கு பிறகு, ஒரு நாற்பது வயசுக்கு பிறகு வருமானம், இன்கம் என்பது பல மடங்காக பெருகுது. சாதாரண ஒரு தொழிலாளியாக இருந்தவர்கள் கூட திடீர் திருப்பங்கள், திடீர் ஒரு ஃபார்ச்சூன்ஸ், லக்கு இதெல்லாம் நடக்குதுங்கிறது உண்மைதான். அதாவது திடீரென்று லைஃப்பில் வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்ஸ் எல்லாம் நடக்குது. அது சுய ஜாதகத்தில் அந்த ப்ரொவிஷன்ஸ் இருக்கணும். அதை நீங்கள் காமிக்கணும். கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பரில் எங்களுக்கு காமிக்கணும். ஆனால் உங்களுக்கு அந்த அந்த வாய்ப்புகள் சுய ஜாதகத்தில் அந்த யோகங்களும் இருக்கணும். பொதுவாக மேஷராசி என்பவர்களுக்கு நாற்பது வயசுக்கு மேலே நாற்பது வயசுக்கு மேலே பெரிய யோகங்கள் கிடைக்குது, பெரிய அளவில் பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் இருக்குது, சமுதாயத்தில் மிகப்பெரிய அளவில் பெயர் கிடைக்குது அப்படின்னா அது மிகையல்ல. அதற்கு அடுத்தபடியாக பன்னிரெண்டாம் வீடு மீனராசி. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூன்று நட்சத்திரங்கள் வருது. பூரட்டாதி குருவுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதி சனியுடைய நட்சத்திரம், ரேவதி புதனுடைய நட்சத்திரம். இது வந்து குருவுடைய வீட்டில். இந்த மோட்சஸ்தானத்துக்கு அதிபதியாக ஞானக்காரகனான குரு பகவான் வருகிறார். ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் வருகிறார். மேஷராசி என்பவர்களுக்கு ஒரு அறுபது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலேயே வாழ்க்கையில பிடிப்பு என்பது போயிடுது அப்படிங்கிறது தான் உண்மை. மேஷராசி என்பவர்கள், மேஷலக்னம் என்பவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அறுபது வயசுக்கு மேலே பெரிய அளவில் சொத்து இருந்தால் கூட வாழணுங்கிற அப்பிடைட், ஆசை இருக்கிறது இல்லை. எதுவுமே எனக்கு வேணாம், நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன், இனிமே எனக்கு வாழ்க்கையில் அமைதி, ஆன்மீகம் இது போதும் இப்படின்னு பாதையில தேர்ந்தெடுத்து போகக்கூடிய பல பேர், லட்சக்கணக்கு கோடிக்கணக்கான பேர் மேஷராசி அப்படிங்கிறது மிகையில்லை. உங்களுடைய மூன்றாம் வீட்டுடைய ஆறாம் வீட்டுடைய அதிபதி உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டில் நீச்சமாவதும் அது ஒரு பெரிய ராஜயோகமாகும். உங்களுடைய ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டில் உச்சமடைவதும் ஒரு சில வகையில யோகம், ஒரு சில வகையில தோஷம். இப்ப புதன் உங்களுக்கு மூன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதி பன்னிரெண்டுல நீச்சமாறார் மீனத்துல. இது எந்த விதத்துல யோகம்? கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். Minus into minus is equal to plus. அந்த வகையில உங்களுடைய எதிரியானவர் விரயஸ்தானத்துல நீச்சமாகும் போது சில யோகங்களை தருகிறார். எப்படின்னா, தன்னாலவே வந்து உங்க எதிரி, உங்களை விட உங்க எதிரி புத்திசாலியா இருப்பார். எப்பவுமே நோட் பண்ணிக்கோங்க, உங்களை விட உங்க எதிரி எந்த நிலையிலும் உங்களோட புத்திசாலியான எதிரியை பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. பன்னிரெண்டாம் வீட்டில் அவர் நீச்சம் பெறுவதனால் வெளிநாட்டிற்கு நீங்கள் போறீங்க, ஃபாரின்ல வாழ போறீங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு எதிரிகள் இருப்பது என்பது அரிது. இது ஒண்ணு. அப்படியே இருந்தாலும் நீங்க ஜெயிப்பீங்க. ரெண்டு.
இப்ப ரெண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டில் போய் உச்சம் அடைகிறார். இது என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இல்லற வாழ்க்கையில பெரும்பாலான மேஷராசி மேஷ லக்ன நண்பர்களுக்கு திருப்தி என்பது கிடைப்பதில்லை. வேணுங்கிற அளவுக்கு ஒரு செக்ஷுவல் ப்ளஷரோ செக்ஷுவல் கன் கன்சென்மெண்ட், அதாவது ஒரு திருப்தி, கண்டென்மெண்ட் இதெல்லாம் இருக்கிறது இல்லை. அடுத்தடுத்து அந்த திருப்தி அடையாத தன்மை என்பது பெரும்பாலானவர்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கு இல்லை, உங்களுடைய துணைவியாருக்கோ இல்லை துணைவியா துணைவனுக்கோ கூட இருக்கலாம். இது உங்களுடைய ஒன் ஆஃப் the விஷயங்கள். இதை வந்து மனசில் நீங்கள் வச்சுக்கணும். இதுக்கெல்லாம் தீர்வு என்னங்கிறத தனியாக நம்ம பார்ப்போம். மேஷராசி அன்பர்களுக்கு என்ன தீர்வுங்கிறத நம்ம பார்ப்போம். பொதுவில் இதெல்லாம் இருக்குது. பெரும்பாலும் mesha rasi அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியே பன்னிரெண்டுக்கும் அதிபதியாக வருவதனால் நல்ல பாக்கியங்கள், அதாவது பன்னெண்டாம் இடம் லக்ஸரியவும் குறிக்குது. நல்ல ஒரு லக்ஸரியான பெட்டு, நல்ல காரு, இந்த மாதிரி வாழக்கூடிய யோகங்களும் பிறவியிலேயே வருகிறது என்றால் அது மிகையல்ல. எந்த வயசுல அது உங்களுக்கு கிடைக்கும் என்பது உங்க பிறவி ஜாதகத்தை பொறுத்தது. ஒன்று. ரெண்டு, குரு ஞானத்தை ஆன்மீகத்தை போதிக்கக்கூடியவர், முழு சுபகிரகம். அதனால ஃபாரின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எட்டும் சரி பன்னெண்டும் சரி சம்பந்தப்பட்டதுனால பன்னெண்டாம் இடத்துக்கு குருவே அதிபதியாக வருவதனால், அவரே பாக்கியத்துக்கும் அதிபதியாக வருவதனால் உங்களுக்கு என்னன்னா மேஷ லக்ன மேஷராசி என்பவர்களுக்கு பெரிய அளவில் ஃபாரின் லைஃப் என்பது ஃபாரின் எஜுகேஷன், கல்வி, வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டு திருமணம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, வெளிநாட்டில் வீடு வாசல் வாங்குவது, செட்டில் ஆவது போன்ற விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் சக்சஸை கொடுக்கிறது என்றால் அது மிகையில்லை. ஆக mesha rasi மேஷ லக்ன அன்பர்களுக்கு பிறப்பு முதல் இறப்பு வரையிலான முழு பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். எப்பவுமே mesha rasi அன்பர்களுக்கு கடைசி காலகட்டத்தில் சற்று தனிமை விரும்பிகளாக மாறுகிறீர்கள். சற்று எதுவுமே வேண்டாம், எல்லாமே நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய குழந்தைகள் பேர குழந்தைகளுடன் நல்லதொரு மரணத்தை தான் ஆண்டவன் உங்களுக்கு பாக்கியமாக கொடுத்திருக்கிறார். அதனால முதியவர்களாக இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களும் கவலைப்பட தேவையில்லை. பரிகாரங்களை பற்றி தனியாக ஒரு வீடியோவில் நான் பேசுகிறேன். இன்னைக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை மேஷராசி மேஷலக்ன நண்பர்களுக்கான அந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறுபடி இன்னொரு புதிய பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.